ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை பதினெட்டாம் அத்தியாயம். இந்த அத்தியாயத்தில் அமைதியை பற்றி அஷ்டவக்ரர் தெளிவாக கூறுகிறார். சுவாமியின் கூறல் ஒன்று. பேரானந்தம் தரும் அமைதியான ஒளி போன்று பிரகாசிக்கும் நிலையில் எது உள்ளதோ, எதை முழுமையாக உணர்ந்து விட்டால் அனைத்து மாய நிலையிலான உலக இயக்கங்களும் ஒரு கனவு போல மாறிவிடுமோ, அதற்கு எனது பணிவான வணக்கங்கள். விளக்கம். ஆச்சரியமாக இந்த அத்தியாயத்தின் துவக்கத்தில் ஜனக மன்னனுக்கு கூறியுள்ள போதனைகளில் அஷ்டவக்ரர் முதலில் தனது உடலில் உள்ள ஜீவாத்மாவிற்கு வணக்கங்களை தெரிவித்த பின் போதனைகளை தொடர்கிறார். இதன் மூலம் ஜனக மன்னனுக்கு ஆத்மாவின் மேன்மையையும் பெருமையையும் குறித்து விளக்கி உள்ளதாகவே எடுத்துக்கொள்ள வேண்டும். சுவாமியின் கூறல் இரண்டு. வாழ்வில் பெரும் அளவிலான செல்வங்களை குவித்துக் கொள்ளும் போது ஏற்படும் மகிழ்ச்சி அளவற்றது. ஆனால் அவை அனைத்தின் மீதான பற்றையும் துறந்து கொள்ளாதவரை அவனுக்கு வாழ்க்கையில் நிரந்தரமான மகிழ்ச்சி கிடைக்காது. விளக்கம். உலக வாழ்வின் சுகபோகங்களில் மூழ்கி கிடப்பவர்கள் தமது வசதிகளையும் இன்ப நிலைகளையும் அதிகரித்துக் கொள்ள மேலும் மேலும் செல்வங்களை சேர்த்துக் கொண்டே இருப்பார்கள். தனது வாழ்க்கையில் அளவற்ற செல்வம், மனைவி, மகன் போன்ற பலவற்றையும் அடைந்த பின் பல வகையிலான சுகங்களை அனுபவிப்பார்கள். அவை மட்டுமே ஆத்மபூர்வமான நிரந்தரமான மகிழ்ச்சிக்கு வழிவகுக்காது என்பது அவர்களுக்கு தெரிவது இல்லை. ஆனால் செல்வம் பெருகிய சில காலங்களிலேயே அவற்றை அனுபவிக்க முடியாத நிலைமைகள் ஏற்படலாம். தற்காலிகமாக சில காலங்களுக்கு தொடரும் இன்பங்கள் அழிந்த பிறகு அவன் மன அமைதியை துறந்து விடலாம். பல்வேறு பிரச்சனைகள் எழலாம். அதனால் அவனுக்கு பல துன்ப நிலைகள் ஏற்படலாம். சொத்து குவிப்பதினால் செலுத்த வேண்டிய வரிகளில் பல்வேறு பிரச்சனைகள் எழலாம். குடும்பங்களிலே கூட சொத்துக்களினால் பிரச்சனைகள் எழலாம். அவர்களது வசதிகளை கண்டு எழும் பொறாமையினால் அவர்களுக்கு எதிரிகள் அதிகரிக்கலாம். சமூகத்தில் கெட்ட பெயர் எழலாம். நோய் நொடிகள் வந்து சொத்துக்களை அனுபவிக்க முடியாமல் இருக்கலாம். இப்படியான பல்வேறு நிலையில் மன அமைதி முற்றிலும் குறைந்து ஒவ்வொரு நாளும் கழிவது ஒவ்வொரு வருடம் கழிந்தது போல இருக்கும். செல்வங்களும் சொத்துக்களும் நிலையற்றவை, அழிந்து போகக்கூடியவை என்ற உண்மையை புரிந்து கொண்டு உலகப் பொருட்களின் மீதான பற்றுகள் அனைத்தையும் அழித்துக் கொண்டு விட்டால் மட்டுமே கிடைக்கும் நிரந்தரமான பேரானந்தம் செல்வங்களை பெருக்கிக் கொள்வதனால் கிடைப்பது இல்லை.
சுவாமியின் கூறல் மூன்று. அமிர்தம் போன்ற அமைதி நிலை மனதில் இதமாக அமர்ந்திருக்க வேண்டிய நேரத்தில் கடுமையான வெயில் சூட்டினால் எழும் உடல் கொப்பிளங்கள் போல துன்ப நிலைகள் இதயத்தை காயப்படுத்திக் கொண்டே இருந்தால் மகிழ்ச்சி எங்கிருந்து கிடைக்கும்? இதற்கு விளக்கம்: மாயையான உலக பந்தங்களில் உழன்று கொண்டிருக்கும் போது ஏற்படும் சுக துக்கங்களில் பொதுவாகவே துன்பங்களின் நிலை அதிகம் இருக்கும். காரணம் அகங்காரம் மற்றும் ஒருவருக்கொருவர் மீதான போட்டி, பொறாமை போன்றவை. அது மட்டுமல்ல, நன்மையோ தீமையோ பிராராப்த கர்ம வினைகளின் பலன்கள் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். உலக பந்தங்களில் இருக்கும் வரை அவை அதிகரித்த வண்ணமே இருக்குமே ஒழிய குறையவே குறையாது. மேலும் மேலும் ஒருவனை துன்ப நிலையில் தாக்கிக் கொண்டே இருக்கும் போது அவன் மன அமைதி குன்றி சொல்லொண்ணா துயரத்தில் ஆழ்கின்றான். அது அவன் மன அமைதியை குறைக்கும். அதே வேளையில் அவன் உலக பந்தங்கள் அனைத்தையும் எப்போது அழித்துக் கொண்டு இந்த உலகமே ஒரு மாயை என்பதை புரிந்து கொண்டு ஆத்ம விடுதலையை நோக்கி பயணிப்பானோ அப்போது முதல்தான் அவன் மனதில் உள்ள துக்கம் மெல்ல மெல்ல மடியத் துவங்கி அமிர்தம் போன்ற நிலையிலான அமைதி நிலவத் துவங்கும். எனவே ஒரு நிலைக்கு மேல் உலகப்பற்றுகளை துறந்து பற்றற்ற நிலையில் வாழத் துவங்கினால் மட்டுமே சொல்லொண்ணா மனமகிழ்ச்சி கிடைக்கும். சுவாமியின் கூறல் நான்கு. நாம் எப்படி நினைக்கின்றோமோ அப்படித்தான் ஒன்றுமற்ற மாயையான இந்த பிரபஞ்சத்தின் தோற்றமும் நம் முன் காட்சியளிக்கும். ஆனால் நாம் நினைப்பதைப் போல ஜடமான உடலுக்குள் உள்ள ஜீவாத்மாவின் தன்மையோ அல்லது மாயையான உலகின் தன்மையோ மாறுவது கிடையாது. விளக்கம்: நாம் விரும்புவது போல உலகம் நம் முன் காட்சி அளித்தாலும் கூட உண்மையில் அது எப்படி தோற்றுவிக்கப்பட்டதோ அதே நிலையில்தான் இருக்கும். அதிலிருந்து மாறுவதில்லை. உனக்கு முன் தெரியும் அந்த மாயையான உலகம் அழிவிற்கு உட்பட்டது. யுகயுகமாக தோன்றி அழிந்து கொண்டிருக்கும் பரமாத்மாவிடம் இருந்து வெளிப்படும் உலகம் ஒவ்வொரு யுகத்திலும் வெவ்வேறு தன்மைகளுடன் இருக்கும். ஆனால் ஜடமான உன் உடல் அழிந்தாலும் இருந்தாலும் அனைத்து இடங்களிலும் அத்தனை ஏன் உனது உடலுக்குள்ளும் வியாபித்திருக்கும் ஜீவாத்மாவின் தன்மை என்றுமே மாறப்போவது இல்லை. அதன் காரணம் ஜீவாத்மா நிலையானது, அழிவற்றது, பிறப்பும் இறப்பும் அற்றது, எந்த விதமான உருவமும் அதற்கு இல்லை. அது சுதந்திரமானது, தனித்தன்மை வாய்ந்தது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.